முக்கிய குறிப்பு: இந்நிகழ்ச்சியில் வாழை பெண்ணை பற்றிய தெளிவான விளக்கங்களோடும் உதாரணங்களோடும் எந்த ஒரு ஊடகங்களிலும் சொல்லாத ரகசியங்களையும் சூட்சுமங்களையும் பாமர மக்களும் புரிந்து கொள்ளும் வகையில் சொற்களை கையாண்டு காண்பிக்க இருக்கின்றோம். இந்த காணொளியில் வருகின்ற வார்த்தைகள் அனைத்தும் ஆன்மீகத்தை விளக்கவே தவிர ஆபாசத்தை வெளிப்படுத்த அல்ல. நேயர்களாகிய நீங்கள் சரியாக புரிந்து கொண்டு இந்த காணொளியை பயன்படுத்திக் கொள்ளவும். நீங்கள் மட்டும் இந்த காணொளியை பார்த்தால் போதாது, உங்களுடைய உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இதை ஷேர் செய்யவும். ஏனென்றால் இந்த வாழை பெண்ணின் தொகுப்பினை இதுவரைக்கும் எந்த ஒரு ஊடகத்திலும், ஏன் இதுவரை பலருக்கும் தெரியாத பல சூட்சும ரகசியங்களை இந்நிகழ்ச்சியில் நாங்கள் வெளிக்கொண்டு வர முயற்சிக்கின்றோம். உங்களுடைய ஆதரவு இருந்தால்தான் இந்நிகழ்ச்சி பலரையும் சென்றடையும். போக சித்தர் சமாதி என்று சொல்லக்கூடிய இடத்தில் நீங்கள் அனைவரும் நினைத்துக் கொண்டிருப்பது கருவறையில் இருக்கும் சிலைதான் போகர் சித்தர் செய்துள்ளார் என்று. ஆனால் அவர் செய்த சிலை அது அல்ல. இந்த உண்மை எத்தனை பேருக்கு தெரியும் என்று நினைக்கவில்லை. இடையில் ஏற்பட்ட காரணங்களுக்காக இறுதியில் முருகன் சிலையை செய்யலாம் என்று முடிவெடுக்கிறார்கள். புலிப்பாணி சித்தரின் பெயர் உலகம் அழியும் வரை இருக்க வேண்டும் என்று போகர் சித்தர் நினைத்ததால் சபீஜ சமாதி போன்றவைகள் சமாதி நிலைகளை குறிப்பதாகும்.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி.
இன்று நாம் காண இருப்பது நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருந்த பழனி முருகனின் நவபாஷாண சிலையை பற்றி தான். ஏற்கனவே பழனி முருகனை பற்றி நிறைய விஷயங்கள் எங்களுக்கு தெரியும். இதில் என்ன புதிதாக நீங்கள் சொல்ல போகிறீர்கள் என்றுதானே நீங்கள் யோசிப்பீர்கள். ஆம், நிச்சயம் புதிதான செய்திகளை தான் நமது சேனலில் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். பலரும் சொல்லிய கதைகளை இங்கு நாங்கள் சொல்ல மாட்டோம். ஆனால் பலருக்கும் தெரியாத நவபாஷாண முருகன் சிலையில் உள்ள சூட்சுமங்களை பற்றி தான் இந்நிகழ்ச்சியில் நீங்கள் காண இருக்கின்றீர்கள். அப்படி என்ன யாருக்கும் தெரியாத ரகசியம் என்று தானே நீங்கள் யோசிப்பீர்கள். ஆம், உண்மையில் நீங்கள் பழனி முருகன் என்று தரிசனம் செய்து கொண்டிருக்கும் சிலை போகர் செய்த நவபாஷாணம் சிலை இல்லை. இது எத்தனை பேருக்கு தெரியும்? அதே போல் முருகன் கையில் எப்பொழுதும் வேல் இருக்கும். ஆனால் பழனி முருகன் கையில் தடி ஒன்று உள்ளது. அதற்கான சூட்சும அர்த்தம் என்னவென்று உங்களுக்கு தெரியுமா? உண்மையில் போகர் செய்த நவபாஷாண சிலை எங்கு இருக்கின்றது?
பழனி முருகனுக்கு போகர் வைத்த பெயர் என்ன? மேலும் இது போல பல சுவாரஸ்யங்களோடு உண்மை சம்பவங்களோடு இந்நிகழ்ச்சி வெளியாகி இருக்கின்றது. நிகழ்ச்சி முழுவதும் பொறுமையாக பார்த்து போகரை பற்றியும் அவர் செய்த முருகன் சிலையில் உள்ள சூட்சுமங்களை பற்றியும் தெரிந்து கொள்ளுங்கள். நவபாஷாண சிலையில் 9 வகையான விஷயங்களை கலந்து முருகன் சிலையை உருவாக்கி இருப்பார் என்று உங்களுக்கு தெரியும். உண்மை என்னவென்றால் தச பாஷாணங்கள், அதாவது 10வது பாஷாணத்தை சூட்சுமமாக சேர்த்து உருவாக்கியதுதான் பழனி முருகன் சிலை. இந்த உண்மை எத்தனை பேருக்கு தெரியும்? நவ பாஷாணம் என்று சொல்லக்கூடிய 9 விதமான விஷ பாஷாணங்களை கொண்டுதானே போகர் சித்தர் பழனி முருகனை செய்தார். நீங்கள் என்ன தவறாக சொல்கிறீர்கள் என்று நீங்கள் நினைப்பீர்கள். ஆரம்பத்தில் கூறிவிட்டோம், மற்றவர்கள் சொல்லியதே இங்கு நாங்கள் சொல்ல மாட்டோம் என்று. அதேபோல் பலரும் அறியாத ஒரு விஷயத்தை தான் நாங்கள் வெளிக்கொண்டு வருவோம் என்று. முருகன் சிலையை எதற்கு அவர் தேர்ந்தெடுத்தார்? மற்ற எந்த ஒரு தெய்வத்துக்கும் அவ்வாறு அவர் செய்யவில்லையே என்று நீங்கள் யோசிக்கலாம். அதற்கும் இந்த காணொளியில் நாங்கள் பதில் அளித்திருக்கிறோம். உங்களுக்கு முக்கிய வேலைகள் இருந்தால் அதை முழுமையாக முடித்துவிட்டு இந்நிகழ்ச்சியை காணுங்கள். ஏனென்றால் சுவாரஸ்யங்கள் கலந்ததாக இந்நிகழ்ச்சி உருவாக்கப்பட்டுள்ளது. நிகழ்ச்சி முழுவதும் பொறுமையாக பார்த்தால்தான் ஏன் நாங்கள் இவ்வாறு சொல்கிறோம் என்று உங்களுக்கே புரியும். பழனி முருகன் கையில் இருக்கும் தடி எதற்காக என்பதையும் 10 விஷ பாஷாணங்களை எவ்வாறு அவர் உருவாக்கினார் என்று சுவாரஸ்யம் கலந்த உண்மை சம்பவத்தை இப்போது காண்போம். kollimalai யில் 82 சீடர்களுடன் போகர் சித்தர் நவபாஷாண முருகன் சிலையை செய்ய முயற்சி செய்துள்ளார். 81 சீடர்கள் என்று கூறுவார்கள். உண்மை என்னவென்றால் 82 சீடர்கள். புலிப்பாணி சித்தரை இதில் சேர்த்து இருக்க மாட்டார்கள். எதற்காக நவபாஷாணத்தை கூட்டு கலவையாக்கி சிலை செய்யலாம் என்று எண்ணம் தோன்றியது என்றால், ஒவ்வொரு நோய்க்கும் தனித்தனி மருந்துகள் இருக்கின்றன. ஆனால் அனைத்து நோய்க்கும் ஒரே ஒரு மருந்து இருந்தால் எப்படி இருக்கும் என்ற சிந்தனை போகர் எண்ணத்தில் தோன்றவே நவ பாஷாணங்களை ஒன்றாக சேர்க்க முடிவு செய்கிறார். ஆரம்பத்தில் முருகன் சிலைதான் செய்யலாம் என்று அவர்கள் ஆரம்பிக்கவில்லை. மாறாக சாதாரணமாக ஒரு மருந்து கண்டுபிடிக்க வேண்டும் என்பதற்காக ஆரம்பித்துள்ளார்கள். அப்பொழுது ஒரே ஒரு மூலிகை இல்லாத காரணத்தினால் அதை தேடி செல்வதற்கு முன்பு தனது நம்பிக்கை சீடரான புலிப்பாணி சித்தரிடம் தலைமை பொறுப்பை ஒப்படைத்துவிட்டு, நான் வரும் வரை உனது மேற்பார்வையில் பார்த்து கொள்ளவும் என்று சொல்லி மூலிகை செடி தேடி சென்றுள்ளார். மூலிகை தேடி ஆங்காங்கே அலைந்து சீன தேசத்துக்குள் சென்று விட்டார். அங்கு இருந்த பெண்களின் அழகில் மயங்கிய போகர் தான் யார், எந்த நோக்கத்தோடு எதை தேடி வந்திருக்கிறோம் என்பதை மறந்து அங்கேயே தங்கியுள்ளார். செல்ல செல்ல தன்னிடம் இருந்த மந்திர சக்திகளை மறந்துள்ளார். காரணம், அங்கிருக்கும் பெண்களை திருமணம் செய்து இல்லற வாழ்க்கையில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். ஒன்றல்ல இரண்டல்ல பல பெண்களை திருமணம் செய்ததாக சொல்லப்படுகின்றது. அவர் வசித்த அந்த வீதி முழுவதும் போகரின் குடும்பமாக தான் இருந்துள்ளது.
இது பிரம்மன் விரித்த மாய வலையாகும். இது போகருக்கு மட்டுமல்ல, இறை வழிபாட்டில் யார் முன்னேறி செல்ல நினைக்கிறார்களோ அவர்களுக்கு சிறிய தடங்கல் போல் பிரம்மன் இந்த மாய வலையை விரிப்பார். ஏன் பிரம்மன் அவ்வாறு செய்கிறார் என்று முருகனை பற்றி ஒளிபரப்பிய முதலாம் பாகத்தில் விரிவாக சொல்லியிருப்போம். பிரம்மனின் மாய வலையில் இருந்து சிக்கிக் கொள்ளாமல் யாராலும் வெளியே வர முடியாது. இது நிதர்சன உண்மையாகும். அவ்வாறுதான் போகரும் அந்த மாய வலையில் சிக்கிக் கொண்டார். நாட்கள் செல்ல செல்ல சீடர்களுக்கு சந்தேகம் ஏற்பட்டு குரு இன்னும் வரவில்லையே ஏன் என்று புலிப்பாணி சித்தரிடம் கேட்க, இன்று வருவார் நாளை வருவார் என்று சமாளித்துக் கொண்டிருக்கிறார். ஒரு கட்டத்திற்கு மேல் கேட்கும் கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியாமல் தனது குருவான போகர் சித்தர் என்ன செய்து கொண்டிருக்கிறார் என்று தனது ஞான திருஷ்டி மூலம் பார்க்க, போகர் சித்தர் சீனாவில் இல்லற வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்று தெரிந்ததும் மிகவும் அதிர்ச்சியாகியுள்ளார். பொது நலனுக்காக தங்களை அர்ப்பணித்துக் கொண்ட சித்தர்கள் இவ்வாறு இல்வாழ்க்கையில் வாழ்ந்தால் மற்றவர்கள் என்ன நினைப்பார்கள் என்று நினைத்த புலிப்பாணி சித்தர் மற்ற சீடர்களிடம் குருவை அழைத்து கொண்டு வருகிறேன் என கூறிவிட்டு காகம் வடிவில் சீனாவிற்கு பறந்து செல்கிறார். எவ்வாறு பறந்து சென்றார் என்றால், வாயில் கனகமணி என்று சிறிய மணி போல் இருக்கும், அதை வாயில் அடைத்து வைத்துக் கொண்டால் எந்த உருவத்திலும் மாறலாம், எந்த இடத்திற்கும் செல்லலாம். இதை பற்றி வாழைப்பெண்ணின் முதலாம் பாகத்தில் நாங்கள் விரிவாக கூறியிருப்போம். பார்க்காதவர்கள் அதை சென்று பாருங்கள், உங்களுக்கு விவரம் புரியும். காகம் உருவத்தில் சீனாவிற்கு சென்று தனது குருவான போகரை சந்திக்கும் பொழுது, நீங்கள் யார் என்று எனக்கு தெரியவில்லை, நீங்கள் போகலாம் என்று கடுமையாக கண்டித்துள்ளார். ஆயினும் குருவை விட்டு வருவதாக இல்லை என்ற நோக்கத்தில் புலிப்பாணி சித்தர் மீண்டும் மீண்டும் கேட்கவே, உனக்காக ஒரு முறை மட்டும் நான் வருகிறேன், எனக்கு அந்த வாழ்க்கை விருப்பமில்லை என்றால் நான் மீண்டும் இங்கே திரும்பி விடுவேன், அதன் பிறகு என்னை தொந்தரவு செய்யக்கூடாது என்று போகர் சொல்ல, அதற்கு புலிப்பாணி சித்தரும் சம்மதிக்கிறார். இருவரும் சீனாவிலிருந்து பழனிமலைக்கு அருகில் இருக்கும் ஒரு இடத்திற்கு வந்து சேர்கிறார்கள். 81 சீடர்களும் குருவான போகரை பார்த்த சந்தோஷத்தில் மகிழ்ந்துள்ளார்கள். நாட்கள் செல்ல செல்ல போகரின் நடவடிக்கையில் சந்தேகம் ஏற்பட்டு அனைத்து சக்தியையும் இழந்துவிட்டார். சாதாரண மனிதரை போல் இருக்கின்றார் என்ற தெரிந்த பின்பு ஏளனம் செய்ய ஆரம்பித்துள்ளார்கள். போகர் சித்தருக்கு தான் ஏன் இங்கு வந்தோம் என்று மிகவும் வருத்தம் அடைந்துள்ளார். ஆயினும் புலிப்பாணி சித்தர், உங்களை பற்றி உங்களுக்கு தெரியவில்லை, மக்களின் நலனுக்காக நீங்கள் முயற்சி செய்தீர்கள், இடையில் ஏற்பட்ட குழப்பத்தால் தான் நீங்கள் இவ்வாறு இருக்கிறீர்கள் என்று சமாதானம் கூறியுள்ளார். ஆனால் போகர் கேட்பதாக இல்லை. தான் சக்திகளை இழந்துவிட்டதாகவும் தனக்கு இந்த பிறவியில் இழந்த சக்திகள் மீண்டும் கிடைக்க வாய்ப்பில்லை, தன்னை விட்டுவிடும்படி போகர் சொல்ல புலிப்பாணி சித்தர் இறுதியில் ஒரு முடிவுக்கு வருகிறார். என்னவென்றால், கற்றுக் கொடுத்த குருவிற்கு நம்மால் நேரடியாக உபதேசம் செய்ய முடியாது. அதனால் தன்னிடமிருந்த தண்டத்தாலையும் கமண்டலத்தாலையும் தனக்கு தெரிந்த அனைத்து சித்த ரகசியங்களையும் அதில் உருவேற்றி போகரிடம் கொடுக்கின்றார்.
வேண்டா வெறுப்பாக கொடுத்த பொருட்களை வாங்கி கொண்டு தியானத்தில் அமர்கின்றார். நாட்கள் செல்ல செல்ல புலிப்பாணி சித்தர் கொடுத்த பொருட்களில் இருந்து உபதேசத்தை கொஞ்சம் கொஞ்சமாக தன்னுள் வாங்கிக் கொள்கிறார். ஒரு வருடத்திற்கு பின்பு தான் இழந்த சக்தியை மீண்டும் முழுமையாக பெற்றுவிடுகிறார். இழந்த சக்திகளை மீண்டும் தனக்கு கிடைத்து விட்டது என்று வெளியே அவர் காட்டிக்கொள்ளவில்லை. இதை சற்றும் எதிர்பார்க்காத 81 சீடர்களும் அவரை கேலி செய்வதற்காக என்ன செய்யலாம் என்று யோசித்து கல்லில் ஒரு பெண்ணை செதுக்கி அந்த பெண்ணிற்கு இவர்களே உயிர் கொடுத்து போகரிடம் அழைத்து செல்கிறார்கள். பெண் மோகத்தால் சக்திகளை இழந்துள்ளார். அவரை அசிங்கப்படுத்த வேண்டும் என்பதற்காக மாபெரும் தவறை செய்கிறார்கள். கல் என்று கண்டுபிடித்தால் சக்திகள் இருக்கின்றன, பெண் என்று கூறினால் சக்திகள் அனைத்தும் போய்விட்டன என்று தப்பு கணக்கு போட்டு இந்த செயலில் ஈடுபடுகிறார்கள். போகர் தியானம் செய்து கொண்டிருக்கும் பொழுது தங்களை காண ஒரு பெண் வந்துள்ளார், அவர்களுக்கு நீங்கள் அருளாசி வழங்க வேண்டும் என்று 81 சீடர்களும் கிண்டலாக சொல்ல, தியானத்திலிருந்து கண் திறந்து பார்த்த போகர் வந்திருப்பது உண்மையான பெண் அல்ல, பெண் உருவில் இருக்கும் கல் என்பதை தெரிந்து கொண்ட போகர் கல் நீ வாடி என்று சொல்கிறார். பெண் உருவில் இருந்த அந்த கல் மீண்டும் கல்லாக மாறியது. அப்போதுதான் மற்ற சீடர்களுக்கு புரிகின்றது, இழந்த சக்திகளை மீண்டும் பெற்றுவிட்டார் என்று. அதற்காக அவர்கள் மன்னிப்பு கேட்டுள்ளார்கள். இந்த சரித்திர நிகழ்வு நடந்த இடம் திண்டுக்கல் மாவட்டத்தில் அருகில் இருக்கும் கன்னிவாடி என்னும் இடத்தில் இந்த உண்மை நிகழ்வு நடந்துள்ளது. போகர் சொல்லிய கல்னிவாடி என்ற வார்த்தையை காலப்போக்கில் கன்னிவாடி என்று மாறியுள்ளது. போகர் வாழ்ந்த அடையாளங்களை இன்றும் கன்னிவாடியில் காண முடியும். இதில் குறிப்பிடத்தக்க விஷயம் என்னவென்றால் 81 சீடர்களும் போகர் சித்தருக்கு எதிராக தான் இருந்துள்ளார்கள். ஆனால் ஒரே ஒரு சீடர் மட்டும், அதாவது புலிப்பாணி சித்தர் மட்டும் குருவுக்கு மிஞ்சிய சிஷ்யனாக இல்லாமல், சக்தி இருந்தாலும் இல்லை என்றாலும் இவர்தான் தன்னுடைய குரு என்று ஒரே மனதாக இருந்ததால் இன்று வரை புலிப்பாணி சித்தருக்கென்று தனி பெயர் உள்ளது. மற்ற 81 சீடர்கள் என்ன ஆனார்கள் என்று இதுவரைக்கும் யாருக்கும் தெரியவில்லை. இழந்த சக்திகளை மீண்டும் பெற காரணமாக இருந்த தண்டத்தையும் புலிப்பாணி சித்தரையும் ஒன்றாக சேர்த்து ஒரு பெயரை வைப்போம் என்று பழனி முருகனுக்கு வைத்த பெயர்தான் தண்டபாணி ஆகும். தண்டம் மற்றும் புலிப்பாணியின் கடைசி வார்த்தையான பாணியும் சேர்த்து தண்டபாணி என்று பெயர் வைக்கிறார். காலப்போக்கில் தண்டாயுத பாணி என்று பெயர் மாறியுள்ளது. இதுவும் ஒரு வகையில் பொருத்தமாக தான் உள்ளது. ஏனென்றால் கையில் இருக்கும் தண்டம் ஒரு ஆயுதம் போல், அதற்காக இந்த பெயரும் பொருத்தமாக தான் உள்ளது. முருகன் கையில் இருக்கும் தடி எதற்காக என்றால், போகர் தான் சக்திகளை இழந்த போது தடியை வைத்து தான் இழந்த சக்திகளை மீண்டும் பெற்றுள்ளார்.
அதன் நினைவாக முருகன் கையில் தடியை கொடுத்துள்ளார். பழனி முருகன் சிலையை உருவாக்க 9 வருடங்கள் ஆகியுள்ளது. நீங்கள் அனைவரும் நினைத்துக் கொண்டிருப்பது கருவறையில் இருக்கும் சிலைதான் போகர் சித்தர் செய்துள்ளார் என்று. ஆனால் அவர் செய்த சிலை அது அல்ல. இந்த உண்மை எத்தனை பேருக்கு தெரியும்? பிறகு அவர் செய்த சிலை எங்கு என்றுதானே நீங்கள் யோசிப்பீர்கள். கருவறையில் நேரடியாக பார்க்கும் சிலை கல் சிலையாகும். போகர் செய்த நவபாஷாண சிலை எங்கு உள்ளது என்றால் கல் சிலைக்கு அருகில் சுமார் 2 அடி உயர சிறிய விக்கிரகத்தில் காணப்படும். இந்த சிலை அவ்வளவு எளிதில் கண்ணுக்கு தென்படுவதில்லை. நன்றாக உற்று நோக்கினால் மட்டுமே கண்ணுக்கு தென்படும். முருகனை தரிசிப்பவர்கள் நேரடியாக இருக்கும் கல் சிலைதான் நவபாஷாண சிலை என்று நினைத்துக் கொண்டு வணங்கி வருகிறார்கள். நீங்கள் தவறாக கூறுகிறீர்கள். பெரிதாக இருக்கும் கல் சிலையை தான் போகர் சித்தர் வடிவமைத்தார் என்று நீங்கள் நினைக்கலாம். சித்தர் வழிபாட்டில் உள்ளவர்களுக்கு மட்டுமே இந்த சூட்சும ரகசியம் தெரியும். எதை வைத்து நீங்கள் கூறுகிறீர்கள் என்று நீங்கள் நினைக்கலாம். கருவறையில் இருக்கும் முருகன் சிலையானது சுமார் 5 அடிக்கு இருக்கும். ஆனால் 9 வகையான விஷயங்களை குறிப்பிட்ட அளவில் தான் ஒன்றாக சேர்க்க முடியும். அதுவே அளவுக்கு மீறினால் மிகவும் ஆபத்தாகிவிடும். இந்த சூட்சுமத்தை சிந்தனையில் வைத்துக் கொண்டுதான் போகர் சித்தர் சிறிதாக நவபாஷாண சிலையை வடிவமைத்துள்ளார். இந்த சிலையை செய்வதற்காக சிறு சிறு குளிகைகள் உருவாக்கப்பட்டன. குளிகைகள் என்றால் சிறு சிறு பள்ளங்கள் போல் இருக்கும். இவை kollimalai யிலும் கன்னிவாடையிலும் போகர் கஜத்திலும் காண முடியும். சிறிதாக இருக்கும் நவபாஷாண சிலைக்கு தான் இரவில் சந்தனம் சாத்தி காலையில் அதை எடுத்து பிரசாதமாக கொடுத்துள்ளார்கள். தற்போது அந்த சிலை பழுதாகிவிட்டதால் அதற்கு பதிலாக பெரிய சிலையில் சந்தனத்தை வைத்து பிரசாதமாக கொடுக்கிறார்கள். எதற்காக முருகன் சிலையை நவபாஷாணத்தில் செய்தார் என்றால் ஏற்கனவே கூறியிருப்போம். ஆரம்பத்தில் முருகன் சிலை செய்ய வேண்டும் என்று நினைக்கவில்லை. இடையில் ஏற்பட்ட காரணங்களுக்காக இறுதியில் முருகன் சிலையை செய்யலாம் என்று முடிவெடுக்கிறார்கள். எதற்காக என்றால் ஆத்மாவின் மறு உருவம் முருகனாகும். ஆகையால் மற்ற எந்த தெய்வ வடிவிலும் இதை செய்யாமல் புலிப்பாணி சித்தரின் பெயர் உலகம் அழியும் வரை இருக்க வேண்டும் என்று போகர் சித்தர் நினைத்ததால் முருகனின் உருவம் கொண்டு நவபாஷாண முருகன் சிலையை அவர் வடிக்கின்றார். அதற்கு தண்டாயுத பாணி என்று பெயரும் சூட்டுகின்றார். இதுதான் முருகன் கையில் இருக்கும் தடிக்கு உண்டான வரலாறு ஆகும். கருவறையில் இருக்கும் முருகன் சிலைக்கு கீழ் பெரிய அறை போல் குகை ஒன்று உள்ளது. அதில் தான் போகர் சித்தர் இன்றும் தியானம் செய்து கொண்டிருக்கிறார். போகர் சித்தர் சமாதியாகிவிட்டார் என்று பலரும் கூறியிருப்பார்கள். ஆனால் அவர் இன்றும் உயிருடன் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். எப்படி என்றால் காயகல்ப சமாதி, ஒளி சமாதி, நிர்விகற்ப சமாதி, விகற்ப சமாதி, சஞ்சீவினி சமாதி, மகா சமாதி, விதர்க்க சமாதி, விசார சமாதி, அசம்பிரக்ஞாத சமாதி, சபீஜ சமாதி போன்றவைகள் சமாதி நிலைகளை குறிப்பதாகும். இதில் மூன்றாவதாக சொல்லப்பட்ட நிர்விகற்ப சமாதியை தான் போகர் சித்தர் தேர்ந்தெடுத்து தவத்தில் அமர்ந்துள்ளார். எப்பொழுது கலியுகம் முடிகின்றதோ அப்பொழுது தியானத்தை விட்டு வெளியே வருவார் என்று சித்தர்கள் எழுதிய ஓலை சுவடிகளில் இன்றும் நாம் தெரிந்து கொள்ளலாம். அதே நேரத்தில் அருவுருவமாக சூட்சும தேகத்தில் போக சித்தர் சமாதி என்று சொல்லக்கூடிய இடத்தில் கீழ் சிறிய துளை ஒன்று உள்ளது. அந்த துளையின் வழியாக கருவண்டு உருவத்தில் போகர் குரு பூஜை என்று சொல்லக்கூடிய அந்த நன்னாளில் வெளியே வந்து உள்ளே செல்கின்றார். இதை பலரும் கண்கூடாக பார்த்துள்ளார்கள். இந்த ரகசிய உண்மை போகர் ஜீவசமாதியை பராமரித்து வரும் புலிப்பாணி சித்தரின் 15வது வம்சத்தினர் வரைக்கும் இந்த ரகசியத்தை கண்கூடாக அறிவார்கள். முதன் முதலாக சிவபிரபஞ்சம் நிகழ்ச்சி மூலம் இந்த சூட்சும ரகசியம் வெளியே வந்துள்ளது என்று நினைக்கும் போது இது போகர் சித்தர் எங்களுக்கு அருளிய அருளாசி என்று நினைக்கின்றோம். நவ பாஷாணம் என்பது 9 வகையான விஷ கலவைகளை ஒன்றாக்கி செய்ததுதான் பழனி முருகன் சிலை என்று அனைவரும் அறிவீர். ஆனால் 10வதாக ஒரு சூட்சுமமாக மறைப்பொருளாக வைத்துள்ளார். அது என்னவென்றால் உயிரணுவை மறைப்பொருளாக வைத்து காயகல்ப முறையை மனிதர்கள் உடம்புக்குள் இருப்பதை சுட்டிக்காட்டி 9 பாஷாணங்களுடன் சேர்த்து பழனி முருகன் சிலையை வடிவமைத்திருப்பார். இந்த சூட்சும ரகசியத்தை சித்தர் வழிபாட்டில் உள்ள ஒரு சிலர் மட்டும் அறிந்திருப்பார்கள். வடலூர் வள்ளலார் அவர்கள் தன் உடம்பையே காயகல்பமாக இவ்வாறுதான் மாற்றியிருப்பார். அதற்கு சான்றாக ஒரு காணொளியை இப்பொழுது நாங்கள் உங்களுக்கு காண்பிக்கின்றோம்.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. ஐயா பார்த்தோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி.
அடுத்த காணொளியில் பழனி முருகன் சிலையை எவ்வாறு அவர் வடிவமைத்தார், என்னென்ன மூலப்பொருட்களை சேர்த்து எப்படி செய்தார் என்பதை விரிவாக காண இருக்கின்றீர்கள்.